வாழ்க பசி, வாழ்க பசி, வளர்க இறை. அனைவருக்கும் பசித்தர் மூலிகை மகேந்திரன் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்று பாருங்கள், மொத்தம் இது வந்து ஒரு முப்பது சென்ட்டு நிலம். இது இதை வந்து ரெண்டாக பிரித்து இப்போ வந்து பதினஞ்சு சென்ட்டு முன்னதாகவே நடவு நட்டுட்டேன். பதினஞ்சு சென்ட்டு வந்து இன்று வந்து நடவு நட்டுருக்கேன். இதில் வந்து என்னென்ன நட்டுருக்கன்றது வந்து அடுத்த பதிவில் வந்து நான் கொடுக்குறேன். இதனுடைய முளைப்புத்தன்மைகள்லாம் எப்படி இருக்குதுன்னு வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது யாருக்காக அப்படின்னா விவசாயிங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து அதனால் வந்து இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்றது வந்து இதில் மெயின் நான் சொல்ல வர்றது என்னென்னா, சுபாஷ் பாலக்கரோட விவசாயத்தை கொண்டு வரணும். அங்கே நல்ல ஒரு அவர் தான் ஒரு நல்லா இருக்குது, அதை வந்து கொண்டு வரணும். அதனால் வந்து அவர் சொன்ன மாதிரி இதை வந்து கொஞ்சம் நான் வடிவமைக்கிறேன். இதில் வந்து நான் எப்பவுமே நாலு பேரோட சப்ஜெக்டை கையில் எடுப்பேன். நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் ஐயா, சுபாஷ் பால்கர், தமிழர் வேளாண்மை ஞானபிரகாசம் ஐயா. அது வந்து தமிழர் வேளாண்மை ஞானபிரகாச ஐயாவது வந்து என்னென்னா வரப்பு விவசாயம் மெயின் அது வந்து அதுக்கேற்ற மாதிரியும் அதையும் நான் வடிவமைக்கிறேன். ஞானபிரகாச ஐயா சொன்ன மாதிரியும் நான் வடிவமைக்கிறேன். உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுபாஷ் பால்கர் சொன்ன மாதிரி வடிவமைக்கிறேன் நான் வந்து நான் வந்து அதே மாதிரி தோட்டங்களை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்மாழ்வார் சொன்ன மாதிரி நான் வடிவமைச்சுன்னு வரேன். வீட்டுக்கு தேவையான எலுமிச்சங்கன்று, அத்தி மரம், நம்மளை சுற்றி எவ்வளோ மரம் இருக்கணுமோ அது மாதிரி அதையும் நான் வடிவமைச்சிக்கின்னு வரேன். நெல் ஜெயராமன் ஐயா சொன்ன மாதிரி இன்னும் நெல் வந்து நான் விவசாயம் பண்ணல, பண்ணும்பொழுது அதை நான் சொல்லுவேன். ஆனால் இவங்க நாலு பேருமே என்ன செஞ்சாங்கன்னா உண்மைக்கு வழிகாட்டியவர்கள். அதனால தான் இவங்க நாலு பேரை மட்டும்தான் உலகத்தில் நான் ஏற்றுக்க, மீதி ஆளை யார் வந்தாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். மீதி எல்லா அறிவும் வேஸ்ட்டு இருக்குது. அறிவு வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? பசி எடுக்குது, அறிவு இருக்கேன்னு சொன்னோம்னா அறிவை நீ பார்த்துக்க, பசி என்ன இருக்குமா? அப்போது பசிக்கு உணவு கொடுத்தவர்கள் யார் அப்படின்னா இவங்க நாலு பேர் தான். அதனால தான் இவங்க நாலு பேர் கருத்தை ஏற்றுக்குவேன். ஒரு ஒரு பதிவுலையும் சொல்லுவேன். விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க மற்றவங்க சொல்லும் போது கருத்தை ஏற்றுக்குவேன். மீதி ஆளுங்க கருத்தெல்லாம் வந்து என்னென்னா வெறும் அறிவு மட்டும் இருக்கும், பசிக்கு உணவு இருக்காது. இதை புரிஞ்சுங்க. என்னுடைய பதிவுகள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஆனால் விவசாயிங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கண்டிப்பாக என்னுடைய பண்ணை பசி உணவு படைப்பு ஆசிரமம் என்னுடைய இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், இன்றைக்கி வந்து இது வந்து இப்போ தான் தண்ணி கட்டி தண்ணி அப்படியே ட்ரை ஆகுது. இது வந்து மெயின் காவா. இந்த காவாவில் என்ன போட்டிருக்கேன் அடுத்ததெல்லாம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை ஐட்டம் போட்டுக்கிறேன்றது வந்து நாளைக்கு அடுத்த வீடியோவில் விடுறேன் நான் வந்து நான் ஐட்டம் வந்து பாருங்கள். இது எல்லாமே நீ போட்டு முடிச்சிருக்கேன். அது வரலும் இது வந்து பதினஞ்சு சென்ட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து அந்த பக்கத்தில் வந்து போட்டிருந்தேன். சென்டரில் வந்து கொஞ்சம் கரும்பு போட்டிருக்கேன். அது வந்து கரும்பு, அதுலேயே வந்து ஊடு பயிர்கள் இருக்குது. இது வந்து மெயின் வந்து எனது வந்து நெல் பயிர் இல்லை, ஊடு பயிர்கள், காய்கறிகள், கீரைகள், இது மாதிரி கிழங்கு வகைகள். இது வந்து இப்போ என் நிலத்தில் வந்து எத்தனை ஐட்டம் இருக்குன்றது வந்து நாளைக்கு பார்த்துடலாம். விவசாயிங்களாம் கொஞ்சம் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒரு ஒரு விவசாயம் சொல்கிறேன். இப்போ இதை செய்கிறதே வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க.
படைத்தவன் மண்ணை கொடுத்தான், விவசாயி என்பவன் படைத்தவனிடம் வேலை செய்து கொண்டிருக்கிறான். உன்னுடைய வீட்டுக்கு தேவையான உணவை நீ உற்பத்தி செய். புரியுதா? நீ போய் ஒரு விவசாயி போய் கத்திரிக்காவும் தக்காளியும் நீ காசு கொடுத்து அஞ்சு ஏக்கரா வச்சுங்கிறாள், நீ போய் வாங்குறிய, உங்களுக்குன்னு ஒரு ஏக்கரா ஒதுக்க முடியாதா? இது போல் நம்ம வந்து வாழக்கூடாது. முன்னாடிலாம் வந்து அப்படி கிடையாது. ஒரு விவசாயின்னா தன் நிலத்தில் இருக்கிறது தான் சாப்பிட்டு தான் காசு கொடுத்துலாம் வாங்க மாட்டாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு வாங்குவாங்க. இப்போ மொத்த விவசாயம் அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா ஐம்பது ஏக்கரா வச்சும் கூட எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா கடையில் போய் காய்கறி கடையிலையோ மல்லிகை கடையிலையோ காசு கொடுத்து வாங்கிக்கின்னு இருக்காங்க. அதிலேருந்து நம்ம வந்து மாறுவோம். நம்ம முதல்ல நம்ம வீட்டுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்வோம். செஞ்சுட்டு மீதி இருப்பதை உலக மக்களுக்கு நம்ம கொடுப்போம். அதனால் நீங்கள் ஒரே பயிர் வைக்கிற வரலும் உங்கள் நிலத்தில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஊடு பயிராக வைக்கும் பொழுது எல்லாம் கலந்தது இருக்கும்போது ஒன்றுத்தில் உங்களுக்கு வந்து அதிக மகசூல் கொடுக்கலனாலும் இன்னொன்று உங்களுக்கு கை கொடுக்கும். புரியுதுங்களா? அது மாதிரி இதை விவசாயிங்க புரிஞ்சுக்குங்க. இதை வந்து புரிஞ்சுக்கின்னு இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இது முளைப்புத்திறன்லாம் எது எது எப்படி எப்படி வருது, எது வேகமாக முளைக்குது, எது ஸ்லோவாக முளைக்குது, இதெல்லாம் கண்டினியூவாக பதிவுகள் வந்துக்கினே இருக்கும். இதுக்கு மேலே இது வந்து இது வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய தொலைபேசி எண் கொடுக்குறேன், eight nine three nine two three eight nine double two. பசித்தர் மூலிகை மகேந்திரன். இதுவரெல்லாம் எத்தனையோ மந்திரங்கள் பார்த்துருப்பீங்க. இது போல் ஒரு மந்திரத்தை கேட்டுக்கிறீங்களா பாருங்களேன். உலகத்தில் யாருன்னா சொல்லி கொடுத்தாங்களா பாருங்களேன். வாழ்க பசி, வாழ்க பசி, வளர்க உணவு. பசியும் உணவும் இருந்தால் தானே நீ வேற ஒரு மந்திரத்தையே சொல்ல முடியும். இதுதான் ஆதி மந்திரம். இதை புரிஞ்சுங்க. பசி இருந்தால் மட்டும்தான் உயிர் வாழ முடியும். பசி மட்டும் இருந்தால் உயிர் வாழ முடியாது. உணவு இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். இது ஆதி மந்திரம். இதை முடிந்தால் நீங்களும் சொல்லுங்கள். உங்களுடைய உடலில் பசி பெருகும், உணவும் உற்பத்தியாகும். மனித இனமும் பூமியில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் பசி உணவு படைப்போடு நலமோடு வாழ்வோம். மிக்க மகிழ்ச்சி.